தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மதுரையிலிருந்து குற்றாலம் சென்ற அரசு பேருந்து பாதி வழியில் இரு சக்கரங்கள் கழன்று ஓடியதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மதுரையிலிருந்து குற்றாலம் சென்ற அரசு பேருந்தின் இரு சக்கரமும் கழன்று ஓடி அங்கு விபத்து ஏற்பட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். தென்காசி இடைக்கால் பகுதியில் வரும்போது அரசு பேருந்தின் பின்புறம் உள்ள இரண்டு சக்கரமும் கழன்று ஓடியிருக்கிறது. இதனால் அங்கு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரடி காட்சியினை தற்போது பார்த்து வருகிறோம். மதுரையிலிருந்து குற்றாலம் சென்ற அரசு பேருந்தின் பின்புறம் உள்ள இரண்டு சக்கரமும் தனியாக கழன்று ஓடியதால் அங்கு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் முருகானந்தம் வழங்க கேட்கலாம். முருகானந்தம், தற்போது அரசு பேருந்துடைய இரண்டு சக்கரமும் பின்புறம் உள்ள இரண்டு சக்கரமும் கழண்டு வந்து ஒரு விபத்து ஏற்பட்டிருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பணிமனையைச் சேர்ந்த அரசு பேருந்து வத்திராயிருப்பு பகுதியைச் சேர்ந்த சங்கரன் அன்பு ஐம்பத்தி ரெண்டு வயது என்பவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் பணிமனையைச் சேர்ந்த அரசு பேருந்தை மதுரையிலிருந்து குற்றாலம் நோக்கி ஓட்டி வந்த நிலையில் மதுரையிலிருந்து குற்றாலம் நோக்கி வந்த அரசு பேருந்து தென்காசி மாவட்டம் இடைகால் பகுதியில் வரும் பொழுது அரசு பேருந்து பின்புறம் உள்ள டயர் வீலிங் மொத்தமாக கலண்டு விபத்து ஏற்பட்டதில் பேருந்தில் பயணித்த முப்பது பயணிகள் நான்கு நபர்களுக்கு சுமார் பேருந்தில் பயணித்த சுமார் எண்பது பயணிகளில் நான்கு நபர்களுக்கு லேசான காயத்துடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர்.
விவரங்களுக்கு நன்றி முருகானந்தம்.